ராமதாஸ் சீமானுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறாரு, பல நிரூபிச்ச சீமானுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறாரு, தன் சிஷ்யன் சீமானுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறாரு. விருப்பம் கொள்ளக்காரனா கருணாநிதி ஜெயலலிதாவுக்கு என்ன பேருன்னு கேட்கக்கூடிய சீமானுக்கு, தமிழர் வன்னியர் பறையர் ஒற்றுமையை நிலைநாட்டக்கூடிய பொன்பரப்பி தமிழரசனை முன்னிறுத்தக்கூடிய சீமானுக்கு, கலைபெருமாள் தான் தமிழ் தேசியத்தின் முன்னேன்னு சொல்லக்கூடிய சீமானுக்கு, ஆனைமுத்து தான் ஓபிசி இடஒதுக்கீடு 50% எல்லாத்துக்கும் எல்லா ஜாதிக்கும் வாங்கி கொடுத்தவர்னு சொல்லக்கூடிய சீமானுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்காருங்கிறத தானே நீங்க பதிவு பண்ணணும்.
புரியுது சார். நீங்க சொன்ன மாதிரி 50-50ல ஒரு மூன்றாவது அணி விஜய் கட்டமைச்சார்னா, பாமக, எஸ்டிபிஐ, புதிய தமிழகம் போன்ற கட்சியை கட்டமைச்சார்னா இங்க வந்து மக்கள் நல கூட்டணி போல ஒரு பெரிய திமுக எதிரான கூட்டணி உருவாகும்னு நினைக்கிறீங்களா சார்?
மக்கள் நல கூட்டணிங்கிற வார்த்தை வந்து இது அந்த கூட்டணியை காலி பண்றது.
புரியுது
ராமதாஸ் நினைச்சாருன்னா ஒரு 60 தொகுதியில அவர் அஜித் சிஎம்னு சொன்னாலும் சரி, சிவகார்த்திகேயன் சிஎம்னாலும் சொன்னாலும் சரி, ஒரு கிரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ள ஒருத்தரை முன்னிறுத்தி ஒரு 60 தொகுதியில எடப்பாடி பழனிசாமிக்கு தண்ணி காட்டிடணும்.
சார். 5 பிராமின், 5 முஸ்லீம், தேவேந்திர குல வேளாளர், 10 முஸ்லீம், தேவேந்திர குல வேளாளர், பறையர் பொது தொகுதி, இதெல்லாம் மக்கள்கிட்ட எடுபடுமா சார்?
10 முஸ்லீம்
குழம்பிட மாட்டாங்களா மக்கள்?
கண்டிப்பா எடுபடும், பெரிய ஒரு ஆதரவை கொடுக்கும். தேவேந்திர குல வேளாளர்கள்லாம் இப்போ ஸ்டாலினுக்கு அடுத்தபடியா சீமானை தான் இது பண்றாங்க. தேவேந்திர குல வேளாளர்ல 100க்கு 80 பேர் ஸ்டாலினா சீமானான்னு தான் முடிவு பண்ண போறாங்க. மற்றவங்க எல்லாம் அந்த கம்யூனிட்டிக்குள்ள இருந்து வந்து சட்டமன்ற தேர்தலால பலகீனப்பட்டு போனாங்க. இதுதான் உண்மை. டாக்டர் ராமதாஸ் வந்து நான் தெளிவா சொல்றேன், வெங்கட்ராமனுக்கு முயற்சியை நான் பாராட்டுறேன். வெங்கட்ராமன் சூப்பரா பண்ணிட்டாரு. ஜான் ஆரோக்கியசாமி ஆதவர்ஜெல்லாம் கவுந்தடிச்சு தோத்து போய் ஐயோ அதிமுக போயிட்டானேன்னு செய்ய தெரியாம தவிர்த்து கிரைசிஸ்ல திக்கு தெரியாத காட்டுல என்ன செய்ய தெரியாம தவிக்கும் போது வெங்கட்ராமன் டாக்டர் ராமதாஸை பார்த்து ஒரு பிரேக் த்ரூ கொடுத்து ஒரு இதை கொண்டு வந்துட்டாரு.
புரியுது.
விஜய்க்கு ஒரு லைஃபை கொடுத்துட்டாரு. நீ கோயம்புத்தூர்லாம் ஒரு கூட்டம் இருக்குதுன்னு சொன்னா விஜய்க்கு ஒரு கூட்டணி வாய்ப்பு இருக்குன்னு அவன் நம்புறான்.
ஆமா. சீமானோட புதிய சின்னம் வந்து மே 18 வந்து அவங்க வெளியிடுறதா சொல்லியிருக்காங்க. அந்த சின்னம் வந்து உதயசூரியன், ரெட்டலை, தாமரை, கை போன்ற மக்கள் மத்தியில சேரக்கூடிய ஒரு சின்னமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா ஒரு 7-8 சின்னத்தை seeman வரைஞ்சு கொடுத்தாரு.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும் தம்பி.
சார், என்டிஏ ஃபார்ம் ஆனதுல இருந்து அந்த கூட்டணிக்குள்ள சின்ன சின்ன சிக்கல்கள் வந்துட்டே இருக்கு. கூட்டணி ஆட்சியா கூட்டாட்சியார் ஒரு சிக்கல் அப்ப இருந்தது. இப்போ வந்து இரட்டை இலை பிரச்சனை வந்து வந்திருக்கு. இந்த இரட்டை இலை பிரச்சனை எல்லாம் வரும்போது என்டிஏ கூட்டணியில ஏதோ ஒரு சலசலப்பு இருந்துட்டே இருக்குன்ற ஒரு சிக்கலும் இருக்கு. இதை வந்து பாஜக அனுமதிக்குதுன்னு நம்ம எடுத்துக்கலாங்களா சார்?
எடப்பாடி பழனிசாமி 20% ஓட்டை மோடி பிரதமர் கொண்டு வந்ததை நான் வரவேற்கிறேன், வாழ்த்துறேன்.
ம்
நம்ம நாம தான் மேக்சிமைஸ் ஆன்டி மோடின்னு சிபிஎம் சொல்லும்போது மினிமைஸ் ஆன்டி மோடின்னு மம்தா பானர்ஜி, INLD, Prakash Ambedkar, இப்படி சந்திரசேகர் ராவ் எல்லாத்தையுமே எந்த அளவுக்குள்ள மோடிக்கு சாதகமாக கொண்டு வர முடியுமோ அவ்வளோத்தையும் கொண்டு வரணுங்கிற கருத்தை நாம சொல்லும்போது இன்னைக்கு 20% ஓட்டு கொண்ட எடப்பாடி பழனிசாமி ஐயா உள்ள வந்திருக்காருன்னா நானே பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர் வரமாட்டாருங்கிற கருத்தை தான் சொன்னேன்.
ம் ம் ஆமா.
என்றாலும் அதே மீறி வந்திருக்காருன்னா அதை நம்ம வரவேற்கிறோம். அது நமக்கு மகிழ்ச்சி தான்.
ம் ம்
அது 2029க்கு மோடிக்கு பயன்படும். அந்த வகையில் இதை வரவேற்றாலும் கூட சீட் ஷேரிங் அங்கே ஒரு முக்கியமான இதாக இருக்குது.
சரி.
19.4% தான் எடப்பாடி பழனிசாமிக்கு பலம்.
ம்
11.4 வந்து தாமரையில் ஏசி சண்முகம், பாரிவேந்தர் எல்லாத்தையுமே சேர்த்து 24 எடுத்த பலம் இருக்கு.
24 எடுத்தது.
அப்போ அவருக்கு 150 சீட்டுனா இவங்களுக்கு 80 சீட்டு, அவருக்கு 120னா இவங்களுக்கு 65, அவருக்கு 2 சீட்டுனா குறைஞ்சபட்சம் இவங்களுக்கு ஒரு சீட்டுங்கிற பங்கீடை குறைச்சி அண்ணாமலை விட மாட்டார்.
ம். ஓ! ம்.
இப்போ ஒரு சில இதுலெல்லாம் வந்து 25 சீட்டு பாஜகவுக்கு அது இதெல்லாம் சொன்னா 11% ஓட்டுல 3-4% ஓட்டு தான் எடப்பாடிக்கு வரும். மீதி 7% ஓட்டுல 5% ஓட்டு சீமானுக்கும் 2-3 ஸ்டாலினுக்கும் போயிடும்.
ஓ!
அதான் நடக்கும். நீங்க பலத்துக்குரிய பங்கீடு இல்லைன்னா அந்த ஓட்டர்ஸ் வந்து நம்மளை மதிக்கல, அப்ப நம்ம ஏன் இவர் தலைமைக்கு ஓட்டு போடணும், நம்ம ஸ்டாலினுக்கே போட்டுட்டு போவோம், அல்லது seeman தான் ஒரே குட்டையில் உரிய வட்டைகள்னு தெளிவா துணிச்சலா 5வது முறை நிற்கிறாரு, எடப்பாடி மாதிரி இன்கன்சிஸ்டண்டா இல்ல கன்சிஸ்டண்டா தெளிவா நிற்கிறாருன்னு அந்த ஓட்டர்ஸ் வந்து சீமானுக்கே போட்டுட்டு போயிடுவான்.
ம். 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 புரியுது.
நீங்க அண்ணாமலை கருத்துப்படி அந்த 2 ரெட்டலைக்கு ஒரு தாமரை விழுந்தாதான், ஒரு தாமரை நிறுத்தினாதான் அந்த ஓட்டு வரும். நல்ல ஓட் டிரான்ஸ்பரிங் இருக்காது, ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இருக்காது.
ம்.
நீங்க 19லேயே ஓட் டிரான்ஸ்பரிங் இல்லை. நீங்க 14 பார்லிமெண்ட் எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா 45, ஜெயலலிதா 45, பிஜேபி 5.5, ராமதாஸ் 4.5, இதே 55 ஆச்சு. தேமுதிக அவங்க ரெண்டு எடுத்தாங்க 57. ஸோ இப்போ 57% பலம் கொண்ட கட்சிகள் ஓட் டிரான்ஸ்பரிங் இல்லாம 30க்கு போயிட்டாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் 60 ஸ்ட்ரென்த் உள்ளவங்க 30க்கு போயிட்டாங்க.
ம்.
அப்போ நீங்க ஷீட் ஷேரிங்கிறது ஒரு அலையன்ஸுக்குள்ள ஒர்க் அவுட் ஆகல ரொம்ப முக்கியம். மோடி பிரதமர்னு அண்ணாமலை உழைச்சி 11.4 தாமரைக்கு வந்த சூழ்நிலையில 19.4 ரெட்டையில இவங்களுக்கு வந்து 25 சீட்டுலாம் கொடுத்தாங்கன்னா 11.4ல ஒரு 3-4 தான் அதிமுக எடப்பாடி தலைமைக்கு வருமே தவிர மீதி ஓட்டெல்லாம் சீமானுக்கும் ஸ்டாலினுக்கும் போயிடும். அதனால நம்ம அண்ணாமலை கருத்துப்படி அந்த அணி சரியா இருக்கணும்னா பலத்துக்கேற்ப பங்கீட அண்ணாமலை விட்டு கொடுக்க மாட்டாரு. தமிழிசையும் அதை இப்போ ஆதரிச்சுட்டாங்க. ஸோ அண்ணாமலை தமிழிசை போன்றவங்க அதுக்கு ஆதரவு குரல் கொடுக்கும் போது நயினாரும் அதை கேட்டு தான் தீரணும். நயினாரும் கேட்பாரு. தன் தலைவர் டென்யூர் காலத்துல பாஜக அதிமுக ரெட்டலைக்கு பாதி 50% தாமரை நின்னுங்கிறத நிரூபிக்கிறதுக்கு தான் தாமரையில் நின்று வெற்றி பெற்ற நயினார் வந்து உறுதியா விரும்புவார்.
புரியுது சார். சார், இந்த பாதிக்கு பாதி நீங்க கேட்கறது, அதாவது 1/3 கேட்கறீங்கன்னு நினைக்கிறேன். அது கேட்கறது வந்து அதிமுக ஏத்துக்கும்னு நினைக்கிறீங்களா? பின்னாடி பாமக வந்தா அவங்களுக்கு தானே அதிகமான சீட்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க யோசிப்பாங்க.
பாமக மேட்டர் இல்லை.
ம்.
பாமக 10 சீட்டு நிற்கும் போது, மாம்பழம் நிற்கும் போது 23 சீட்டு தாமரை நின்னாச்சே.
ம். தாண்டிட்டாங்கன்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா பாமக 4.3% ஓட்டு எடுக்கும்போது தாமரை 11.4 எடுத்துட்டா.
ம்.
டேட்டா நீங்க வந்து டேட்டாவை மறைச்சி எடப்பாடி முன்னம பிளே பண்ணாரு, 21ல பிளே பண்ணாரு.
புரியுது. ம்.
பாமகவோட அதிக சீட்டு கொடுத்தா வன்னியர் ஓட்டு வராது, அவங்க வருத்தப்படுவாங்க, அவங்க 23 வாங்குறாங்க, நீங்க அதோட குறைச்சி வாங்கிடுங்கன்னு சொன்னாப்புல.
ம். புரியுது. ம்.
இப்போ 2024ல 23 தாமரை நிற்கும் போது 10 மாம்பழம் தானே நின்று.
புரியுது.
அப்ப நீங்க அதையும் பார்க்கணும்ல இப்போ.
ம்.
அப்ப தாமரைக்கு ஆக்சுவலா பாமக வந்து அதிமுக போறாங்களா வேற என்ன முடிவு எடுக்கிறாங்கிறது எனக்கு தெரியாது.
புரியுது. ம் ம் ம்
விஜய் இக்க ஆடிட்டர் வெங்கட்ராமங்கிறவர் வந்து இவர் ஆதவ் அர்ஜுனாவும் இவர் ஜான் ஆரோக்கியசாமியும் கிரைசிஸ்ல என்ன செய்யணும்னு தெரியாம கவந்தடிச்சு படுத்து புலம்பி தவிக்கும் போது கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்கு பாதிக்குமே, எப்படி போகலாம், எடப்பாடி பழனிசாமி பிஜேபி உடனே வாயால வைத்தால அடிச்சு கதறும் போது வெங்கட்ராமன் தான் அன்னைக்கு ஆடிட்டர் தான் டாக்டர் ராமதாஸை பார்த்து ஒரு ஆப்ஷனை ஓபன் பண்ணதாட்டு சொல்றாங்க.
ம்.
ஸோ பாமக ஆப்ஷன் வந்து எப்படி இருக்குங்கிறது ஃபைனலாக தான் தெரிய வரும். அதே வேளையில விஜய் பாமக சேர்ந்தா டாக்டர் ராமதாஸ் வந்து நான் தெளிவா சொல்றேன், வெங்கட்ராமனுக்கு முயற்சியை நான் பாராட்டுறேன். வெங்கட்ராமன் சூப்பரா பண்ணிட்டாரு. ஜான் ஆரோக்கியசாமி ஆதவர்ஜெல்லாம் கவுந்தடிச்சு தோத்து போய் ஐயோ அதிமுக போயிட்டானேன்னு செய்ய தெரியாம தவிர்த்து கிரைசிஸ்ல திக்கு தெரியாத காட்டுல என்ன செய்ய தெரியாம தவிக்கும் போது வெங்கட்ராமன் டாக்டர் ராமதாஸை பார்த்து ஒரு பிரேக் த்ரூ கொடுத்து ஒரு இதை கொண்டு வந்துட்டாரு, விஜய்க்கு ஒரு லைஃபை கொடுத்துட்டாரு.
புரியுது.
நிச்சயம் இன்னைக்கு கோயம்புத்தூர்லாம் ஒரு கூட்டம் இருக்குதுன்னு சொன்னா விஜய்க்கு ஒரு கூட்டணி வாய்ப்பு இருக்குன்னு அவன் நம்புறான்.
ஆமா. ம்.
ஆனா நான் தெளிவா சொல்றேன், டாக்டர் ராமதாஸ் சீமானை மதிச்சிருக்கிறார். நிழல் பட்ஜெட்டு, அக்ரி பட்ஜெட்டு, வன்னியர் சங்கத்துக்கு கூப்பிட்டுருக்காரு.
ம்.
இதுவரை விஜய டாக்டர் ராமதாஸ் மதிக்கல. ஏதாவது எவிடன்ஸ் இருக்காங்க? வெங்கட்ராமன் பார்த்திருக்கலாம், விஜயை தூக்கி நிறுத்ததுக்கு ஆதவ் அர்ஜுனா இவர் ஜான் ஆரோக்கியசாமி தோத்து போன இடத்துல வெங்கட்ராமன் அந்த ஒரு ஒரு தன்னோட புத்திசாலித்தனத்துல ஒரு லிங்கை கொடுத்துருக்கலாம்.
புரியுது.
பட் எவிடண்டா ஏதாவது இருக்குதா?
மாநாடு கூட கூப்பிடல, திருமாவை கூட கூப்பிட்டாரு.
கூப்பிடலையே, கூப்பிடலையே. அப்ப நீங்க விஜயை கூப்பிடாத போது வெங்கட்ராமன் என்னதான் பார்த்தாலும் அது மீடியால வந்துட்டு நான் ஆதவர்ஜுனாவையும் ஜான் ஆரோக்கியசாமி வெங்கட்ராம அவுட் பண்ணிட்டாரு.
புரியுது. ம்.
அது உங்களோட எனக்கு தெரியும்டா, நான் ஒரு ஆடிட்டர்னு நினைச்சீங்களா, நான் என்ன பண்ணிட்டேன்னு அவர் காட்டிட்டாரு ராமதாஸை பார்த்ததன் மூலமா, அப்படிப்பட்ட செய்திகள் வர்றதன் மூலமா.
புரியுது. ம். ம்.
ஆனா ராமதாஸ் இதுவரை விஜய்க்கு என்ன அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறாரு?
ம்.
மாஞ்சி மாஞ்சி சீமானுக்கு எதிராட்டு அதை ஊடகத்துல எழுதுறாங்களே, சீமானுக்கு எதிராக அதை ஊடகத்துல மாஞ்சி மாஞ்சி எழுதும் போது இதையும் பார்க்கணும் இல்ல.
ம். புரியுது. ம்.
நீங்க வரலாம், கற்பனை செய்தி எழுதலாம், எழுதக்கூடாதுன்னு சொல்லல.
ம்.
ஆனா ராமதாஸ் சீமானுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறாரு, பல நிரூபிச்ச சீமானுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறாரு, தன் சிஷ்யன் சீமானுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறாரு.
ம். ம்.
வீரப்பங்கொள்ளக்காரனா கருணாநிதி ஜெயலலிதாவுக்கு என்ன பேருன்னு கேட்கக்கூடிய சீமானுக்கு, தமிழர் வன்னியர் பறையர் ஒற்றுமையை நிலைநாட்டக்கூடிய புன்பரப்பி தமிழரசனை முன்னிறுத்தக்கூடிய சீமானுக்கு, கலைபெருமாள் தான் தமிழ் தேசியத்தின் முன்னேன்னு சொல்லக்கூடிய சீமானுக்கு, ஆனைமுத்து தான் ஓபிசி இடஒதுக்கீடு 50% எல்லாத்துக்கும் எல்லா ஜாதிக்கும் வாங்கி கொடுத்தவர்னு சொல்லக்கூடிய சீமானுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்காருங்கிறத தானே நீங்க பதிவு பண்ணணும்.
புரியுது. புரியுது.
நான் ஏன் இதை பெருசா அலட்டிக்கலன்னா, seeman 214 போறாருன்னு சொல்லும்போது ராமதாஸ் seeman கொடுக்க முக்கியத்துவம் வச்சு அது அலையன்ஸான்னு நான் பேச விரும்பல.
ம். புரியுது.
பட் விஜய் வந்து 214 போட்டுக்கிட மாட்டார், இன்எலிஜிபிள். அப்போ ஒரு அலையன்ஸுக்கு தான் போற வாய்ப்பு இருக்குது.
ம்.
அவரு பாமக ஒரு 50-50 ஒரு அலையன்ஸ் போகலாம். வெங்கட்ராமனுக்கு முயற்சி கூட வெற்றி பெறலாம்.
சார், நீங்க சொன்ன மாதிரி 50-50ல ஒரு மூன்றாவது அணி விஜய் கட்டமைச்சார்னா, பாமக, எஸ்டிபிஐ, புதிய தமிழகம் போன்ற கட்சியை கட்டமைச்சார்னா இங்க வந்து மக்கள் நல கூட்டணி போல ஒரு பெரிய திமுக எதிரான கூட்டணி உருவாகும்னு நினைக்கிறீங்களா சார்?
மக்கள் நல கூட்டணிங்கிற வார்த்தை வந்து இது அந்த கூட்டணியை காலி பண்றது.
புரியுது.
ராமதாஸ் நினைச்சாருன்னா ஒரு 60 தொகுதியில அவர் அஜித் சிஎம்னு சொன்னாலும் சரி, சிவகார்த்திகேயன் சிஎம்னாலும் சொன்னாலும் சரி, ஒரு க்ரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ள ஒருத்தரை முன்னிறுத்தி ஒரு 60 தொகுதியில எடப்பாடி பழனிசாமிக்கு தண்ணி காட்டிட முடியும் உறுதியா.
ம். ம். புரியுது.
விக்கிரவாண்டியில டாக்டர் ஐயாவுக்கு, வன்னியகுல சத்திரியரான டாக்டர் ஐயாவின் வன்னியர் 10.5 ஃபேஸ் பண்ண முடியாம எடப்பாடி பழனிசாமி களத்தை விட்டு போயிட்டார்.
ம்.
அந்த களத்துக்குள்ள நின்னா ஒரு வேளையில ராமதாஸுக்கு 10.5 ஜாதிவாரி கணக்கெடுப்பும் அவரை ரெண்டாவது கொண்டு வந்து எடப்பாடி மூணாவது பேர் வரங்கிற அச்சம்தான் எடப்பாடி களத்தை விட்டு போறதுக்கு காரணம்.
ம். ம்.
அப்ப ராமதாஸ் வந்து 2009 இருந்து ரெண்டாவது இடத்தை முடிவு பண்ணக்கூடிய ஒரு சக்தி இருக்குது.
ம்.
அதை என் பார்வையில சீமானை முன்னிறுத்தி பண்ணதுக்கு தான் ராமதாஸ் விரும்புறார்.
புரியுது.
சீமானுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாரு.
ம்.
பல நிரூபிக்காத விஜய்க்கு ராமதாஸ் முக்கியத்துவம் கொடுக்கல.
ம்.
பட் seeman 234 தனிச்சுங்கிறதுல உறுதியான ஒரு பார்வையில இருக்கிறாரு. திருமாவளவன், ராமதாஸ், விஜயெல்லாம் கொஞ்சம் மதிச்சாலும் கூட அவர் 234 தான் seeman நிற்கிறாரு. 234 நின்னாதான் தனக்கு பேக்கிங் வரும். எல்லா தொகுதியிலும் நிற்கிறதுல நம்ம எடப்பாடியை பலகீனப்படுத்துவோம், என்டிஏ பலகீனப்படுத்துவோம், தினகரனை கமல்ஹாசனை மிஞ்சின மாதிரி 234 நம்மளை பெரிய அளவுக்கு ஜம்ப் பண்ணி 15 to 20 கொண்டு போனதான் அவர் நம்புறாரு.
ம்.
எனக்கு அதனால தான் அந்த இதை நான் பேசல.
ம்.
பட் ராமதாஸ் இங்கே தான் முக்கியத்துவம் கொடுக்குறாரு. ஒருவேளையில கடைசி நிமிஷத்துல விஜய், சிஆர் பாஸ்கரன் போன்ற சினிமாவில் துணை நடிகர், செகண்ட் ஹீரோவெல்லாம் நடித்த சினிமாக்காரங்க, அந்த சினிமா தொடர்புகள், வெங்கட்ராமனுக்கு முயற்சி, இதெல்லாம் வந்து கைகூடிட்டுன்னு சொன்னா எடப்பாடி பழனிசாமி அங்க சிக்கிக்கிடுவாரு. ராமதாசால ஒரு 50-60 தொகுதியில அதிமுக மூணாவது போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும்.
ஓ!
ஸோ ராமதாஸும் என்ன பார்ப்பாருன்னா, இதை பயன்படுத்தி seeman கூட நான் போயிருவேன்னு சொல்லி எடப்பாடி கிட்ட 35-40 வாங்கினா என்ன? ஸோ ஆமா, அப்ப நீங்க எடப்பாடி கிட்ட என்டிஏ காட்டி தான் பேரம் பேசினாரு, எடப்பாடியை காட்டி தான் என்டிஏ கிட்ட பேரம் பேசினாரு.
சீட் ஷேரிங்காக. ம்.
ராமதாஸ் எடப்பாடி பிஜேபி கிட்டே போன பிறகு அதுல ஒருத்தரை காட்டி ஒருத்தர்கிட்ட பேரம் பேச முடியாது.
முடியாது.
அப்ப நான் தனிச்சு பண்ணி பேரம் பேசலாம்.
ம்.
seeman என் சிஷ்யன் அவன் தலைமையில போவான்னு பேரம் பேசலாம்.
ம்.
seeman 234 டிக்ளேர் பண்ணிட்டாருன்னா விஜயை காட்டி தான் பேரம் பேச முடியும்.
ம்.
ராமதாஸ் விரும்புறது சீமான, ஆனா ஊடகங்கள் எழுதுறது விஜய.
விஜய். புரியுது சார். நக்கீரன்ற ஒரு பத்திரிகையில வந்து அமித்ஷா வந்து seeman கிட்ட நீங்க கூட்டணிக்கு வாங்கன்னு அழைக்கிறாரு போல ஒரு ஸ்டில்ல நீங்க பார்த்திருப்பீங்க. அமித்ஷா அழைக்கிறாரு, நயினார் நாகேந்திரன், விஜய், பாமக இவ்வளவு பேர் அழைச்சோம், seeman யாரு கூடயும் போகாம 26ல seeman என்னதான் வச்சு வியூகத்தை வகுக்கிறாருன்னு பலரும் வந்து குழம்பி போயிருக்காங்க சார். விஜயோட சீமானோட எண்ணம் தான் என்ன 26?
234 தனிச்சு நிற்கிறாரு. அதுதான் சீமான ஜம்ப் அடிக்கும். 15 to 20 போயிரும். 3.8 8.2 கொண்டு வந்தவர் சட்டமன்ற வாக்கு 6.8 3 வருஷத்துல அவரு 15 to 20 approximate 17, 18க்கெல்லாம் கொண்டு போயிடுவாருங்கிற சூழல் இருக்குது.
ம்.
அரசியல் சமூக சூழல் இருக்குது. 100% 100% கம்யூனிட்டிஸோட ஆஸ்பிரேஷன்ஸ் இருக்குது. திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாம்னு சொன்ன 35 to 40% பெருந்தலைவர் காமராஜை ஏற்றுக்கொண்ட வாக்காளர்களோட பேரம்பேத்திகளோட ஆதரவு இருக்குது. ஸோ seeman இதுல தான் போறாரு. நான் ஒருத்தன் தான் இதை சொல்லிட்டு இருக்கிறேன்.
புரியுது.
24லயும் seeman தனிச்சு தான் போவாருன்னு சொன்னேன்.
ம்.
ஆனா seeman அதை கம்ப்ளீட்டா சீமானுக்கு பேச்சுகள் கருத்துக்கள் எந்த அளவுக்குள்ள அது என்டார்ஸ் பண்ணிட்டு வருது பாருங்க.
ம்.
இப்ப seeman விஜய் கூட்டணின்னு பல சகோதரர்களும் பேசினாங்க. seeman தெளிவா சொல்லிட்டாரு, அவர் பெரியார் பாதை, நான் பெரியார் எதிர்ப்பு பாதை, என் தம்பி தான், அவன் பாதை வேற என் பாதை வேறன்னு தெளிவா சொல்லிட்டாரு.
புரியுது.
என்ன 210 நாள் seeman தனிச்சு போறாரு.
சார் 5 பிராமின், 5 முஸ்லீமு, தேவேந்திர குல வேளாளர், பறையர், 10 முஸ்லீம், தேவேந்திர குல வேளாளர், பறையர் பொது தொகுதி, இதெல்லாம் மக்கள்கிட்ட எடுபடுமா சார்?
10 முஸ்லீம் 10 முஸ்லீம் போறாரு.
குழம்பிட மாட்டாங்களா மக்கள்?
கண்டிப்பா எடுபடும், பெரிய ஒரு ஆதரவை கொடுக்கும். தேவேந்திர குல வேளாளர்கள்னா இப்போ ஸ்டாலினுக்கு அடுத்தபடியா சீமானை தான் இது பண்றாங்க. தேவேந்திர குல வேளாளர்ல 100க்கு 80 பேர் ஸ்டாலினா சீமானான்னு தான் முடிவு பண்ண போறாங்க. மற்றவங்களாம் அந்த கம்யூனிட்டிக்குள்ள இருந்து வந்து சட்டமன்ற தேர்தல்னால பலகீனப்பட்டு போனாங்க. இதுதான் உண்மை. நான் களத்துல இருந்து வந்தவன், சவுத்துல இருந்து வந்தவன், தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்காக கடுமையா உழைச்சவன், அவங்க தேவேந்திர குல வேளாளர் பேர் மாற்றம் அந்த கோரிக்கைக்கு வெளிச்சம் கொடுத்தவன், அவங்களோட பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி பேசினவன், இமானுவேல் தேவேந்திரர் பேர்ல ராமநாதபுரம் மாவட்டம் வேணும்னு கேட்டவன், சுந்தரலிங்கம் போக்குவரத்து கழகத்தை சுந்தரலிங்கம் குடும்பம் போக்குவரத்து கழகம் வைங்கன்னு கேட்டவன், எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம்.
பசுபதி பாண்டியன் குண்டாஸ் ஆக்ட்ல வாதாடி அவரை வெளியே கொண்டு வந்தவன்.
ம்.
அந்த சமூக மக்கள் தொடர்பான எல்லா விஷயங்களையும் மதுரை பள்ளர்பள்ளி எழுச்சி மாநாட்டில் மொத மொத இமானுவேல் சேகரன் மாவட்டம் பேர் வைக்கணும்னு கேட்டவன் நான் தெளிவாக சொல்றேன்.
ம்.
அதில் உள்ள சமூக மக்கள் அன்பு தேவேந்திரன்ல இருந்து தேவேந்திர கனியில இருந்து தம்பி கனிராஜில இருந்து அந்த சமூக மக்கள் உணர்வுகளை பரமக்குடியில் உள்ள அட்வொகேட்ல இருந்து கம்ப்ளீட்டா அந்த மக்கள் உணர்வு தெரிஞ்சு சொல்றேன். அவங்க மத்தியில சட்டமன்ற தேர்தலில் seeman மேல ஒரு பெரிய ஒரு அபிமானம் வந்துட்டு தேவேந்திர குல வேளாளர் பேர் மாற்றத்துல நின்னாரு, பட்டியல் வெளியேற்றத்துல நிற்கிறாரு, பள்ளர்களே பாண்டியர்னு சொல்லி அதனால சில சிரமங்களை அடைஞ்சாரு.
ம்.
தென் அவர் பொது தொகுதியில தேவேந்திர குல வேளாளரை நிறுத்துறாரு. இப்படி இந்த சமூக எழுச்சிக்காக seeman நிற்கிறாருங்கிறது சட்டமன்ற தேர்தலில் seeman லீடர்ஷிப்புக்கு ஒரு பெரிய பேக்கிங் அந்த கம்யூனிட்டிலேருந்து வரலாம். இன்னும் சொல்ல போனால் ஸ்டாலினுக்கும் சீமானுக்கு இடையில தான் அந்த கம்யூனிட்டிக்குள்ளே வந்து ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்டுக்கான போட்டியே இருக்கும்.
புரியுது.
மற்றவங்க அந்த கம்யூனிட்டி இதுக்குள்ள சட்டமன்றத்தை பொறுத்தளவில் களத்தில் இருக்காங்க, அவங்கள தேடி பிடிக்கணும். ஒரு போஸ்டர்லையும் விளம்பரத்துலையும் தருப்பாங்க இருக்கலாமே தவிர ரியல் களத்துக்குள்ளே அங்கே நிற்கிறது வந்து அந்த கம்யூனிட்டிக்குள்ளே ஸ்டாலினும் சீமானும் தாங்கிறது என்னுடைய கருத்தா நான் பார்க்குறேன்.
புரியுது சார்.
களத்துல இருந்து அந்த தகவலின் அடிப்படையில் இதை நான் சொல்றேன்.
புரியுது சார். சார் 5 பிராமின்றது இது வரைக்கும் எந்த கட்சியும் கொடுத்ததில்ல. 5 பிராமின்றது ஒரு பேக் ஃபயரா இருக்காது.
அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை. அவர் வந்து பாசிட்டிவாட்டு போக நினைக்கிறாரு, நேர்மறை ஆற்றலாட்டு போக நினைக்கிறாரு.
ம்.
வெறும் பெரியாரை எதிர்த்து போறதை விட பிராமணர்களோட அரசியல் வந்து இங்க வீழ்ந்துட்டு, அப்புறம் வீழ்ந்த பிராமணர் அரசியலுக்கு அவங்க உரிய இடம் கிடைக்கிறதுக்காக போறாரு.
ம்.
காமராஜே வந்து 57ல வந்து தஞ்சாவூர்ல வெங்கட்ராமனை எம்பிக்கே கொடுத்தாரு, கும்பகோணத்துல பட்டாபிராமன் எம்பிக்கே கொடுத்தாரு, கிருஷ்ணகிரியில நரசிம்மன் ராஜாஜிக்கு மகன் அவரை கொடுத்தாரு.
ம். ம்.
3 பேரும் ஜெயித்தாங்க. டிடிகே எங்க தென்சென்னையில் நின்னாரு, மதுரையில சுப்பாராமன் நின்னாரு.
ம்.
5 பிராமணர் எம்பிக்களே காமராஜ் கேண்டிடேட்டை போட்டார்.
ம்.
62ல இதுல டிடிகே திருச்செந்தூர்ல போட்டுட்டு தென்சென்னையிலையும் ராமசாமியை போட்டுக்கிட்டு இங்க திண்டுக்கல்ல சவுந்தரம் ராமச்சந்திரன் டிவிஎஸ்க்கு மகளை போட்டாப்புல, தஞ்சாவூர்ல ஒரு அகமுடையாரை போட்டாப்புல, ஒரு வெங்கட்ராமன் அமைச்சராகனால.
ம். புரியுது.
அப்பவும் 5-6 எம்பி டிக்கெட்டு காமராஜ் கொடுத்தார்.
ம்.
எம்பிக்கே ஒவ்வொரு தேர்தலையும் 5-6 பேரை கொடுத்து, அதுதான் seeman என்ன சொல்றாருன்னா, இது இந்த காமராஜரை ஏதோ பெரியார் சொன்னாரு காமராஜ் செய்தாருங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிட்டாங்க.
புரியுது.
அவர் 6 பிராமணர்களை கேண்டிடேட்டா போட்டிருக்கிறாரு.
ம்.
6 பிராமணர்களை கேண்டிடேட்டா போட்டு 45-46% வாக்கப்பட்டிருக்காரு.
ம்.
நானும் 5 பிராமணர்களை கேண்டிடேட்டா போடுறேன்.
ம்.
பரிதிமால் கலைஞனை மதிச்சு ஒரு பிராமணரை போடுறேன். உவே சாமிநாத ஐயரை மதிச்சு ஒரு பிராமணரை கேண்டிடேட்டா போடுறேன். தென் வைத்தியநாத ஐயரை மதிச்சு ஒரு பிராமணர் கேண்டிடேட்டா போடுறேன். மதத்தில் புரட்சி செய்த ராமானுஜரை மதிச்சு ஒரு பிராமணர் கேண்டிடேட்டா போடுறேன்.
ம்.
வைத்தியநாத ஐயரை மதிச்சு ஒரு பிராமணர் கேண்டிடேட் போட்டேன். தமிழ் பெரியார்கள் சொல்லக்கூடிய இந்த 5 பெரியார்களை மதித்து 5 பிராமணர்கள் நான் கேண்டிடேட்டா போடுறேன். அதில் நான் ஏன்ட்ட பேசும்போது ஐயங்காருக்கும் வாய்ப்பு கொடுங்கன்னு சொன்னேன்.
ம்.
அது நான் வர்றதை பார்த்து கொடுக்குறேன், பெருசா பிராமணர் தான் போறேன், ஐயங்காரையும் நான் பார்த்துக்கிறேன், ஐயருக்கு வாய்ப்பு கொடுக்க முயற்சி பண்றேன்னு அவர் சொன்னார்.
புரியுது. ம்.
ஸோ 5 பிராமணரை அவர் கேண்டிடேட்டா போடுறது ஒரு நேர்மறை ஆற்றலாக தான் அதை பார்க்குறாரு. வெறும் பெரியார் எதிர்ப்புங்கிற பேர்ல பிராமணர்களை அரசியல் அதிகாரம் கொடுக்காம வாய்ப்பு கொடுக்காம ஏமாத்தி எனக்கு ஓட்டு எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம். புரியுது.
பெரியார் எதிர்ப்புங்கிறது என் தமிழ் இதுக்காக நான் எதுக்குறேன்.
ம்.
அது அந்த அடையாளம் வந்து என் தமிழை அழிச்சிட்டு அந்த அடையாளத்தை நான் தூக்கி எறியலைன்னா நான் தமிழனா பிறந்து அர்த்தம் இல்லை, அதுக்காக நான் நிற்கிறேன்னு அதை சொல்றாரு.
புரியுது.
பிராமணர் இதுங்கிறது அவங்களுக்குள்ள அரசியல் அரங்கத்தில் அவங்களுக்குள்ள அங்கீகாரம் கொடுக்கணும். அவர் எதிர்மறையா அந்த ஓட்டை பயன்படுத்தக்கூடாது, நேர்மறை ஆற்றலா நான் பிராமணர்களை பயன்படுத்த முயற்சி பண்றேன்னு சொல்றாரு.
சீமானோட புதிய சின்னம் வந்து மே 18 வந்து அவங்க வெளியிடுறதா சொல்லியிருக்காங்க. அந்த சின்னம் வந்து உதயசூரியன், ரெட்டலை, தாமரை, கை போன்ற மக்கள் மத்தியில சேரக்கூடிய ஒரு சின்னமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார்?
கண்டிப்பா விவசாயம் தொடர்புடைய ஒரு சின்னமாக தான் இருக்கும்.
ம்.
ஒரு 7-8 சின்னத்தை seeman வரைஞ்சு கொடுத்தாரு. அது தேர்தல் ஆணையம் அவருக்கு அனுகூலமா கொடுத்துருவாங்கன்னு நம்புறேன்.
ஏற்கனவே அந்த விவசாய சின்னம் போலவே இருக்கும்னு நினைக்கிறீங்க.
ஆமா, ரைட் இருக்குது, உரிமை இருக்குது. மண்வெட்டி கதிர் வச்சிருக்கக்கூடிய ஒரு விவசாயி.
ம். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றிங்க சார்.
நன்றி.